தங்கம், இது வந்து லாங் வீடியோ பண்ணி பார்க்குறேன். சூடாயிடுச்சு ஃபோன், இடையில கட் ஆயிடுச்சுன்னா அவ்வளோதான். டேபிள் ரோஸ் வீடியோ கேட்குறீங்கப்பா. இந்த மாதிரி அடுக்கு இந்த மாதிரி அடுக்கு உள்ளது காமனாக சொல்கிறேனே, ரெட்டு, எல்லோ, ஆரஞ்சு, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அடுக்கு. இது வந்து உங்களுக்கு இருபது கலர் வந்துடும். ஒரு சிண்ட்ரலா வந்து அதில் நான் வைக்கிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா சிண்ட்ரலா இந்த கட்டிங் வந்து உங்களுக்கு அதில் வந்துடும். இது இல்லாமல் இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஒயிட் பிங்க் மார்பிள், இல்லை இந்த மார்பிள், நிறைய மார்பிள் கிடையாது, பர்ஸ்லேன், இப்படி வெரைட்டிஸ் வந்து உங்களுக்கு நாலு இல்லை அஞ்சு, சம்டைம் பத்து கூட வச்சு விட்றோம். அடுக்கு அதுதான் நம்மளுக்கு அதில் உள்ள கலரில் உள்ளது. அடுத்து இந்த சிண்ட்ரலா தனியாக வாங்கினீங்கனாக்கா உங்களுக்கு டுவெண்ட்டி ருபீஸ் தேர்ட்டி ருபீஸ் வரும் உங்களுக்கு. இதுவும் அதில் நம்ம வச்சு விட்றோம். நைன்ட்டி ருபீஸ் ஷிப்பிங் பேக்கிங் போக உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் கலர்ஸ் வந்து டூ நைன்ட்டிக்கு தான் நம்ம கொடுக்குறோம். டூ ஹண்ட்ரடுக்கு தான் வருது உங்களுக்கு. ஓகேவா? அப்படி பார்க்க போனால் ஒரு கலர் பத்து ரூபான்னு கொடுக்குறவங்களுக்கு தான் லாபம். நான் ஆனால் இது நிறைய வச்சு வளர்க்குறதுனால என்னால் நிறைய குவான்டிட்டி வச்சு தர முடியும். இங்கே பாருங்கள், வரிசையாக வச்சு எல்லாருக்கும் நம்ம இங்கே பேக்கிங் போட்டுட்ருக்கோம். ஒரு நாளைக்கு நம்மளுக்கு ஒரு குறிப்பிட்ட அளவு, ஓகே, அவ்வளோதான் எடுக்க முடியுது, அதுக்கு மேலே எடுக்க முடியல. பாருங்கள், திக்கு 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 ஸ்டெம்மாக வச்சு எப்படி இதை வச்சு அடுக்கி இது பண்ணி இவ்வளோ தூரம் நம்ம கொடுக்குறோம். இதை காம்போவாக தான் தர முடியும். சில பேர் பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் இருக்குது சிஸ்டர், சில யூனிக் கலர்ஸ் இல்லைன்றதுனால தான் இது பார்த்தீங்கன்னா நம்மளோட பியூட்டிஃபுல் பிங்க்கு, இந்த பக்கம் வந்து ரெட்டு வரக்கூடிய இந்த பர்ஸ்லேன். பட் இந்த ஸ்பெஷல் ஆர்டர்லாம் எப்பயாவது தான் என்னால் எடுக்க முடியுது, கோச்சிக்காதீங்க. இந்த காம்போ நான் சொல்லிட்டேன், இந்த மாதிரி அடுக்கு உள்ளது நான் சொல்லிட்டேன். அடுத்து டியரா, டியராவும் தனியாக நம்மக்கிட்ட இருக்குது. டியரெல்லாம் சும்மா ஒரு தொட்டி வச்சுட்டு டியரா நானும் கொடுக்குறேன் அப்படிங்கிற ஆள்லாம் கிடையாது. தமிழச்சி GARDEN ஒரே இடத்துல பதினோரு டியரா உங்களுக்கு. இங்கே பாருங்கள், ரெட்டெல்லாம் என்ன மாதிரி கண்ணா பின்னான்னு வளர்ந்து போயிருக்கு பாருங்கள். இதில் டியரா வந்து இப்படி கொடுத்தாலும் டியரா நான் கொடுக்குறேன்னு சொல்லிக்கிறலாம். டியரா திக்காக இப்படி ஒரு ஸ்டெம் கொடுத்தா இது தமிழச்சி GARDEN, இது எப்படின்னு எனக்கு தெரியல. ஸோ இந்த மாதிரி டியரா வச்சுட்டு ஏன் டியராவோடலாம் வந்து கம்பேர் பண்ண வேண்டான்னு தாழ்மையாக நான் கேட்டுக்கிறேன். ஏன்னா நான் இதுக்கு கொடுக்குற கேரும் இது வளர்கிற விதமும் வேறு. என் தங்கங்கள் வீட்டிலே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ திக்காக இருக்குது. ஸோ இந்த மாதிரி டியரான ஒரு பூவை வச்சுட்டு இப்படி ஒரு ஸ்டெம்மை காமிச்சிட்டு தமிழச்சி கார்டனோட யாரும் கம்பேர் பண்ண வேண்டாம். ஸோ டியரா வெரைட்டிஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட மொத்தம் வந்து பதினோரு கலர்ஸ், ஓகே, பதினோரு கலர்ஸ் இருக்குது. இனஃப் ஆஃப் குவான்டிட்டி இருக்குது. சிஸ்டர் உங்ககிட்ட என்ன பிளான்ஸ் இல்லையா, அதனால தான் ஆர்டர் எடுக்கல, என்னென்னமோ சொல்கிறீங்க, அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. பட் எனக்கு எனக்கான கஸ்டமர் இருந்து நான் ரெகுலராக பேக் பண்ணுறது பண்ணிட்டு தான் இருக்கிறேன். ஸோ இதுதான் டியரா தங்கங்களா. இது பாருங்கள், இதில் இருந்தே ஒரு நாலு அஞ்சு பேத்துக்கு நம்ம வந்து இது கொடுத்துடலாம் போல். ஆனால் நம்ம இப்படி தான் கொடுப்போம். இந்த மாதிரி ஒரு பதினோரு கலர்னால் பதினோரு ஸ்டெம் தான் உங்களுக்கு வரும். இதை வந்து எத்தனை கட்டிங் எப்படி கொடுப்பீங்கன்னு கேட்காதீங்க. இந்த மாதிரி எடுக்கிறாருன்னா இப்படி எடுக்கிற ஒரு ஸ்டெம்லேருந்து இது எத்தனை தடவை நான் சொல்லி காமிப்பேன்னு எனக்கே தெரில. ரெண்டு மூணு தெரியுதா? இப்படி கொடுத்துட்டு மூணு ஸ்டெம் கொடுக்குறேன் இப்படின்னு சொல்கிறது குவாலிட்டியா, இப்படி ஒரு ஸ்டெம் தாரேன் அப்படின்னு சொல்கிறது குவாலிட்டியாக சொல்லுங்கள். ஸோ வச்சு வளர்த்து அது எப்படி வருதுங்கிற அனுபவத்தை வச்சு தமிழச்சி GARDEN கொடுத்துட்ருக்குறோம். உங்கள் வீட்லேயும் நம்மளோடது மாதிரியே வந்து பேர் சொல்லணும் அப்படிங்கிற குவாலிட்டியை வந்து மெயின்டைன் பண்ணுறோம். எந்த விதத்துலையும் தரத்தில் குறைஞ்சே போகக்கூடாதுங்கிறது தமிழச்சி GARDEN ஆரம்பத்துலேருந்தே சொல்லிகிட்டு இருக்கிறது. அதனால் தயவு செய்து பேர் ஊர் பின்கோடு இல்லைன்னா ரிப்ளை பண்ண மாட்டோம். ஏன் ரிப்ளை இல்லை ரிப்ளைன்னு கால் வந்துகிட்டே இருக்குது, நான் பிளாக் பண்ணிட்டு போயிட்டே இருப்பேன். ஸோ அதனால் தயவு செய்து பாருங்கள், வெயில் பாருங்கள், என் கோபம் நியாயமானதா இல்லையா? அவ்வளோ வெயில். இந்த வெயிலில் இருந்து நானும் எப்படியாவது, ஏன்னா பூ மலர்ந்தாதான் நம்ம கரெக்டாக கன்ஃபர்மேஷன். நான் தொட்டி நம்பர் எல்லாம் நான் போட்டு வச்சுருக்கேன், எல்லாத்துக்கும் பேர் போட்டே வச்சுருப்பேன் பாருங்கள். தொட்டி போட்டு நம்பர் போட்டு பேர் போட்டு இவ்வளோ டெடிக்கேஷன் இப்படி பார்க்கும்போதுமே வந்து நம்மளுக்கு ஒரு பயம் வருது. ஏன்னா இவங்க அப்பப்போ கிராஸ் பாலினேஷனில் இங்கே பாருங்கள் இப்படி கலந்துடுறாங்க. அதனால் அதை விட்டுட்டு தான் நம்ம எடுப்போம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ தயவு செய்து நம்மளோட குவாலிட்டியை நீங்கள் எங்கேயுமே கம்பேர் பண்ண முடியாது. சொல்லப்போனால் ஒரு கலர் பத்து ரூபான்னு கொடுக்கறத விட நம்ம கொடுக்குற அந்த டுவெண்ட்டி ஃபைவ் டூ நைன்ட்டிங்கிறது எட்டு ரூபா தான் ரேட்டு வருது. ஸோ நம்ம குவாலிட்டியும் அதிகமாக இருக்குது, ப்ரைஸும் நம்மக்கிட்ட கம்மியாக தான் இருக்குது. அதே மாதிரி டியராக வந்து பார்த்திங்கன்னா என்னோடது என்னென்னா, இப்படி வைக்கும்போது ஒன்று போயிடுச்சு அப்படின்னா அந்த கலர் போயே போச்சு தானே அப்படின்றதுனால தான் நான் வந்து அந்த மாதிரி திக் ஸ்டெம்மாக வந்து கொடுக்குறது. ஸோ டியராக வந்து நம்மக்கிட்ட பதினோரு கலர்ஸ் இருக்குது. அது எல்லாம் என்ன ஏதுங்கிற வீடியோ நிறைய யூடியூப்பில் போட்டிருக்கேன். தமிழச்சி GARDEN தட்டுங்க, வீடியோஸ் போடுங்க, அதில் ஃபுல்லாக நிறைய வருது கலர்ஸ். அது three eighty including shipping packing நம்ம வந்து கொடுத்துட்டு இருந்தோம். அது கூட இந்த டியரா இல்லாமல் சிண்ட்ரலா வரும், பர்ஸ்லைன் வரும் உங்களுக்கு காம்ப்ளிமெண்ட்டாக. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜம்போ. இந்த ஜம்போ வெரைட்டி இந்த ஜம்போ வெரைட்டி பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் வாங்கினவங்களுக்கு தெரியும் அவங்க எப்படி வாங்கியிருக்காங்கன்னு சொல்லிட்டு. அந்த குவாலிட்டி நம்மளோட ஃபீட்பேக்கில் நிறைய நான் பண்ணியிருக்கிறேன் பாருங்கள். இதையும் பார்த்துட்டு வந்து சிஸ்டர் அவைலபிள் இருக்க மாஸ் ரோஸ் கலர்ஸ் மட்டும் எங்களுக்கு அனுப்புங்கன்னு சொன்னால் எனக்கு எப்படி ரிப்ளை பண்ணுறதுன்னு தெரியலை. வீடியோஸ் பாருங்கப்பா அப்படின்னு கேட்டால் இல்லை இல்லை வீடியோஸ்லாம் பார்க்க முடியாது, நீங்கள் ஃபோட்டோ அனுப்புங்கன்றாங்க. அங்கே பாருங்கள் ஜம்போலாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இது வந்து ஒரு கலர் ஐம்பது ரூபா. ஒரு கலர் ஐம்பது ரூபான்றப்போ இந்த மாதிரி பத்து கட்டிங் கொடுக்க மாட்டோம். திக்காக உள்ளேருந்து வேரோட ஒரு ஸ்டெம் அப்படியே தூக்குவோம். இங்கே பாருங்கள், இப்படி எடுக்கிறோம் அப்படின்னா இது மாதிரி ஒரு ஏழு எட்டு இது வந்துடும். அதிலே உங்களுக்கு ரெண்டு மூணு இருக்கும். இன்றைக்கி ஒரு கஸ்டமருக்கே எடுக்கிறேன் பாருங்களேன் நான். நிறைய இருக்குது. அப்போ என்ன பண்ணுறது, நம்ம கொடுக்க தானே வேணும். இது இப்படியே வளர்த்துட்டே இருந்து என்ன பண்ண அப்படி அப்படின்ற மனசு தான் எனக்கு. இங்கே பாருங்கள், இப்படி தான் எடுப்போம். இது வீடியோக்காக கிடையாது, இதை விட அதிகமாகலாம் கூட அனுப்பியிருக்கிறோம். அது ரிசீவ் பண்ணவங்களுக்கு தெரியும். இருங்க வாரேன். இது ஏன் தெரியுமாப்பா, இது எடுக்கும் போதே ஜம்போ வெரைட்டிஸ்லாம் எப்படி தெரியுமா, பொட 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 பொடன்னு உடையும். கஸ்டமர் கையில் போய் கிடைக்கும் போது அப்படியே கொத்தா இருக்க மாதிரி இருக்கும். வைக்கும்போது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கே அதை நான் அந்த அனுபவத்தில் சொல்கிறேன் நான். பாருங்க, இப்படி தான் எடுத்து கொடுப்போம்.
எப்படி வருது பாருங்கள். நூல் நூலாக இருக்குதுன்னா இப்படி கொடுப்போம். திக்காக வருது அப்படின்னா ஒரு திக்கு ஸ்டெம் வேரோட வந்துருச்சு எனக்கு. இப்போ நான் இப்படி எடுக்கும்போதே பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு திக்கு ஸ்டெம் எடுக்கிறேன், வேரோடே வந்துருது அப்படின்னா அந்த ஒரு இது தான் வைப்பேன் நான். எனக்கு தெரியும் அது கன்ஃபார்மாக வந்துடும் அப்படின்றது தெரியும். இப்படி நான் எடுக்கிறேன் அப்படின்னா இப்படி கொத்தா வரும். என்னடா வீடியோவில் இப்படி கொத்தா காமிச்சாங்க, நம்மளுக்கு ஒரு ஸ்டெம் திக்காக ஒன்றே ஒன்று வந்திருக்கு வேரோட நினைக்கக்கூடாது. எதுவாக இருந்தாலும் ஏன் இது கூட வேரோட தான் வந்திருக்கு. என்கிட்ட பேசுங்க, என்கிட்ட கேளுங்க, என் குவாலிட்டியை பற்றி, என் பிளான்ட்டை பற்றி. உங்களுக்கு சர்வைவ் ஆகுது ஆகலைன்னா அதுக்கு நான் கேரண்டி. ஓகே. அதுக்கப்புறம் வந்து இது இந்த ஒரு ஜம்போ இந்த ஒரு ஜம்போ சொல்லியாச்சு. இது இல்லாமல் தான் இதெல்லாம் அந்த டுவெண்ட்டி ஃபைவ் கலர்ஸ் போல தான் வருது. இந்த ஜுவல்லு இந்த ஜுவல்லு சொன்னோம். இதை வந்து ரெட்டு கொடுத்துட்டோம். ஃபைவ் ஸ்டெம்ஸ் வந்து செவன்ட்டி ருபீஸ். இது கூட சேர்த்து வாங்குறப்ப ஷிப்பிங் பேக்கிங்கே வராது. இது மட்டும் தனியாக வேணும் அப்படின்னா கண்டிப்பாக ஷிப்பிங் பேக்கிங் செவன்ட்டி ருபீஸ் வரும்ப்பா. நீங்கள் என்ன கோச்சக்கூடாது. சேர்த்து வாங்கும்போது ஒன்றுமே பிரச்சனை இல்லை. இது கூட நீங்கள் ரெயின் லில்லி கூட சேர்த்து வாங்கலாம். பட் எனக்கு என்னென்னா ரெண்டு மூணு நாள் ஆர்டர் க்ளோஸ் பண்ணிருக்கணும். ஜவ்வா இழுத்துக்கிட்டு இருந்தால் என்ன பண்ணால் நில் ஸ்டாக் ஆகி போயிடுது. அதுதான் நான் சொல்லுவேன் நான். இதிலே வந்து பிங்க் இருக்குது. அது இப்போ ஒன் ஆர் டூ பர்சனுக்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஜுவல்லே வந்து ரெட் இல்லாமல் பிங்க் இருக்குது. இதெல்லாம் வந்து ரெட்டு தான் வச்சுக்கோங்களேன். அப்புறம் இந்த பர்ஸ்லைன்லாம் நிறைய பேர் கேட்குறீங்க. தங்கங்களாம் இது உங்களை டெம்ப்ட் பண்ணுறக்கா கிடையாது. இது இப்போ தான் நம்ம நிறைய வச்சு வளர்த்திட்ருக்கோம். இனிமேல் தான் இதை கொடுப்போம். இப்போதைக்கு சேலுக்கு இல்லை. ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இந்த ஜம்போ வந்து நான் தனியாக எடுத்து இதை நான் வச்சு கொடுத்துட்ருந்தேன். அதுலேருந்தே வந்து பிரிஞ்சு வந்துச்சு இது. சரி நான் இதை எடுத்து எடுத்து வச்சு கொடுத்துட்ருக்கப்போ திடீர்னு பார்த்தா இதுலேருந்து இது பூக்குது. அப்போ தான் எனக்கு தோணுச்சு இதென்ன ஏமாத்துற மாதிரி இருக்குது, இது வேண்டாமே அப்படின்ட்டு தான் என்ன பண்ணிட்டு இப்போ ரெண்டே கலர் இது வர்றவங்க வீட்டில் இது வந்துச்சுன்னா உங்களுக்கு லக்கு வச்சுக்கோங்க, அவ்வளோதான். இது தனியாக நான் சேல் பண்ணலன்னு சொல்லிட்டு ஜம்போ நான் இப்போ ரெண்டே இதுதான். இதுவும் ஒயிட்டு அவ்வளோவே தான். இதெல்லாம் டியரால தான் வரும்ப்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த Cinderella, beautiful Cinderella yellow colour இப்போ வளர்த்திட்டு இருக்கோம். நம்ம தங்கங்களுக்கு கொடுக்கறதுக்காக நிறைய கலர்ஸ் வளர்த்திட்டு இருக்கோம். இதுக்கு எனக்கு ரெண்டு மூணு மாதம் டைம் எடுக்குது வளர்த்தி என்னோட கஸ்டமரோட இதுக்கு வந்து நான் ரிப்ளை பண்ணணும் கரெக்டாக. ஒரு நாளைக்கு ஒரு கணிசமான ஆளுக்கு எடுக்கணும் அப்படின்னா அந்த அளவுக்கு குவான்டிட்டி என்கிட்ட இருந்தால் மட்டும்தான் நான் வந்து எடுக்க முடியும். அதுக்கு நான் வளர்க்கணும் ஃபஸ்ட்டு. இந்த வியூவில் பாருங்களேன், டியரா எவ்வளோ பெருமையாக இருக்குது தெரியுமா? டேபிள் ரோசஸை தரையில் போட்டு சும்மா ஏதோ இது மாதிரி வச்சுட்டு இருந்துட்டு கடவுளாக பார்த்து நம்மளுக்கு இப்படி ஒரு ஐடியாவை கொடுத்து, நீங்கள் எப்போவுமே ஒன்று மனசில் வச்சுக்கோங்க, ஒரு விஷயம் கஷ்டம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா என்னடா இப்படி கஷ்டமாக இருக்கு கூட நம்ம உட்காந்துருவோமா அப்படின்னு நினைக்கிறீங்க. நோ, நம்ம அடுத்த லெவலுக்கு அடுத்ததுக்கு நம்ம கொண்டு போகிறதுக்கான வழியை கொடுக்கறதுக்கு நம்ம அதை தாங்குறோமா இல்லையாங்கிறது டெஸ்ட்டு தான் அதெல்லாமே நினச்சிக்கோங்க. உண்மையிலே இதெல்லாம் நான் தரையிலே போட்டு வச்சுருந்தேன். அப்போல்லாம் வந்து எனக்கு இவ்வளோ பூக்களை இவ்வளோ இது பண்ணல, நான் இவ்வளோ செய்ய இவ்வளோ புல்லு எல்லாம். பட் இதை நான் மாற்றி எனக்கு இப்படி வைக்கணுன்ற ஐடியாவை கடவுள் கொடுத்தாரு. நீங்களும் எத்தனையோ பேர் இதை பார்த்து செய்கிறீங்க, ரொம்ப சந்தோஷம். உழைப்பு இருக்குது அப்படின்னா உழைப்பின்றி ஊதியம் இல்லை சொல்லுவாங்கள்ல, அதுதான். இதுக்காக நான் எடுத்தது பத்து பதினோரு மாதம் வச்சு நம்ம வளர்த்தோம். அது நம்ம ரீல்ஸை பார்த்தீங்கனாலே தெரியும், பாட்டு வாங்கினது, வச்சது, அதுக்கப்புறம் கட்டிங்ஸ் வச்சு வளர்த்தது, இது எல்லாமே. ஸோ இப்படி நம்ம கொடுத்துட்ருக்கும்போது இதெல்லாம் தான் டியரா பாருங்கள், இதெல்லாம் தான் டியரா. இது வந்து பர்ஸ்லின் பொற்றுலாக்கா வெரைட்டியில் வந்து வரும் தங்கங்களா. ஓகே, இதெல்லாம் பாருங்கள் எவ்வளோ திக் திக் ஸ்டெம்மாக இருக்குது பாருங்களேன், எவ்வளோ திக்காக இருக்குது. டியரால ரெட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா தொங்குது. இப்படி இருக்கும்போது எனக்கு போயிட்டு டியரா இது பத்து ரூபாய்க்கு தான், வெளியிலலாம் என்ன ரேட்டுக்கு தெரியுமா கொடுக்குறாங்க அப்படின்னெல்லாம் நான் சொல்ல முடியாது. ஏன்னா என் குவாலிட்டி வந்து நான் காமிக்கிறேன். நான் இதுக்கு நான் அந்த இது தான் போட்டு கொடுக்க முடியுங்க. பாருங்கள், இப்படி கொடுக்குறேன் கஸ்டமருக்கு அப்படின்னா இது எப்படி கம்பேர் பண்ண முடியும் சொல்லுங்கள். இதே அளவு இந்த குவாலிட்டியை கொடுத்துட்டு பேசுகிறோன்னு வைங்களேன், அதுக்கு ஒரு ஒர்த் இருக்குது. டியரால இந்த கலர்ஸ் எல்லாம் இருக்குதுப்பா. அந்த மாதிரி பீச் கலர் இருக்குது, இந்த லைட் எல்லோ இருக்குது. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இந்த ஒயிட்டு, இதில் பியூர் ஒயிட் இருக்கிறது எல்லாமே இருக்குது. இது எல்லாமே இந்த டியரா, இது ஒரு பியூட்டிஃபுல் டியரா, இந்த டியரா இருக்குது. இதில் எனக்கு ரொம்ப பிடிச்ச டியரா எது தெரியுமா? இந்த வெரைட்டி தான். ரொம்ப அழகு, ரொம்ப அழகு. அது மாதிரி இவங்கள பாருங்களேன், இவங்க ஒரு அழகு. ஸோ மண்டே டியூஸ்டே வென்ஸ்டே மட்டும்தான் நம்ம வந்து டியராவோ அல்லது கா டேபிள் ரோஸ் காம்போவோ எடுப்போம். அன்னைக்கு நம்ம ரெயின் லில்லி எடுக்க மாட்டோம். ரெயின் லில்லிஸ் வந்து நான் வென்ஸ்டே தேர்ஸ்டேயில் அனுப்புனா கூட சாட்டர்டே சண்டே தங்கி மண்டே கிடைச்சா கூட உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் இவங்க அப்படி இல்லை இல்லையா? ஆனாலும் பத்து நாள் கழிச்சு நம்மளோட குவாலிட்டி சூப்பராக இருக்கிறதுனால கிடைச்சது ரிட்டர்ன் ஆகி வந்தது கூட நான் ஒரு வீடியோ பண்ணியிருக்கிறேன். அதனால் இதை நம்ம மண்டே டியூஸ்டே வென்ஸ்டேயில் தான் வந்து இதை என்ன பண்ணுறோம், நம்ம சேலுக்கு வந்து கொடுக்குறோம். கான்பூருக்கு போய் இன்னைக்கு அனுப்புனா அது ஏரில் போனதுனாலங்க ரெண்டாவது நாளே கிடச்சிடுச்சு. அவ்வளோ ஹாப்பி அவங்களுக்கு. ஸோ சொல்லிட்டு இருந்தாங்களா, இருபத்தஞ்சு கலர் அது two ninety including shipping packing, tiara three eighty including shipping packing. இது பதினோரு டியரா, ஒரு ரெண்டு சென்டர்லாம் பர்ஸ்டேன் வந்து உங்களுக்கு அடிஷ்னலாக வந்துடும். இது இருக்குது, ஜம்போ இருக்குது தனியாக ஃபிஃப்டி ருபீஸ், அதை நான் சொல்லிட்டேன். பர்ஸ்லேன் இல்லை, இதெல்லாமே தனித்தனி. இதெல்லாம் வந்து என்னென்னா தனித்தனியாக இப்போ மினியேச்சர் பிங்க் இது இருக்குன்னா சிஸ்டர் காம்போவில் இருந்தாலும் பரவாயில்ல எனக்கு தனியாக கொடுங்க அப்படின்னு சொல்லி மினிமம் ஆஃப் ஆர்டர் வந்து ஒரு டென் கலர்ஸ் சொல்லி வாங்குறவங்களுக்காக உள்ளது. ஓகேவா? அந்த மாதிரி எடுத்தது தான் இதெல்லாம்னு வச்சுக்கோங்களேன். இதெல்லாம் இது வந்து கொஞ்சம் ரொம்பவே டைம் எடுக்கும் எனக்கு, அதனால் லேட்டாக தான் நான் அனுப்ப முடியும். அதை அக்ரி பண்ணுறவங்க நீங்கள் இதை ஆர்டர் கொடுக்கலாம். ஓகேவா? நம்மளோட eight nine seven double three eight five eight eight ஃபோருக்கு வாட்ஸ்அப் நம்பருக்கு பேர் ஊர் பின்கோடோட தயவுசெய்து வாங்க. இங்கே பாருங்கள், எல்லாம் மணி இப்போ ஒன்றரை மணி எப்படி பூத்துருக்குது பாருங்கள். சொல்லுங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. செலக்டட் கலர்ஸ் கிடையாது தங்கங்களா. செலக்டட் கலர்ஸ் கொடுத்தது லாஸ்ட் மந்த், அது முடிஞ்சிடுச்சு. மேபி செலக்டட் கலர்ஸ் வந்து நெக்ஸ்ட்டு சேல் போட்டாலும் போடுவோம், அப்போ வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். ஓகேவா? Happy gardening. பதில் ஒரு வேளை வரல, ஒன்றும் ரிப்ளை பண்ணலைன்னா தயவுசெய்து பணத்தை போட்டுவிட்டுட்டு கம்முன்னு இருக்கீங்க. நானாக போய் ரிப்ளை ப மெசேஜஸ் பார்க்கும்போது தான் தெரியுது. நான் பார்க்கல அப்படின்னா அதுக்கு ரிமைண்டர் கொடுத்துருங்கடா. ஆ, ஹாப்பி கார்டனிங்.